நேற்று என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சமையல் பற்றி பேச்சு வந்துச்சு. நல்லா சமைக்க தெரியுமா அப்படின்னு கேட்டப்போ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு. சில ஆக்டர்ஸ் வந்து தமிழ் தெரியாமல் பேசுவாங்க. தமிழ் தெரியுமான்னு கேட்டால் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் அவங்க சொன்னாங்க. அது மைண்டில் இப்போ ஞாபகம் வந்துச்சு. இன்றைக்கி வந்து ரவை டோக்லாவை ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். 1.5 கப் ரவை எடுத்துக்கிட்டேன். வறுக்காத ரவை தான். முளை கட்டிய பச்சை பயிர் வந்து 1 கப் மிக்சியில் திருக்கி எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு ராக் சால்ட் 1.5 டீஸ்பூன், 1 teaspoon soda salt. Soda salt வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருந்தேன். நல்லா சாஃப்டாகவே இருந்துச்சு. 2 டீஸ்பூன் மஞ்சள் பவுடர், அப்புறம் கொஞ்சமாட்டு தனியா லீஃப் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு 1 கப் தயிர் சேர்த்துக்கிட்டேன். ரவை எவ்வளோ எடுக்கிறோமோ அதில் பாதி சேர்த்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக பயிர் சேர்த்துருக்கிறதுனால புளிப்பு எப்படின்னு தெரியல, கொஞ்சம் குறைச்சே சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டு தட்டில் நெய் தடவிட்டு அவிச்சு எடுத்துடலாம். ஒரு 20 நிமிஷத்தில் அவிஞ்சிரும். கட் பண்ணி பீஸ் போட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, வத்தல் மிளகு தாளிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து அதுக்கப்புறம் இந்த பீஸ் போட்டிருக்க டோக்லாவில் சேர்த்து சர்வ் பண்ணால் டீ கூட செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.